அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக படைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட சிறப்பை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அல்லாஹு தபாரக் வ தஆலா இந்த உலகத்தில் முதல் முதலாக ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்கள்தான் இந்த உலகத்தில் முதல் மனிதராக இருந்தார். அதன் பிறகுதான் அல்லாஹு தபாரக் வ தஆலா ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை நபியாக ஆக்கினான். அவர்கள் நபியாக ஆன பிறகு அல்லாஹ்விற்காக அவர் தௌஹீதை பற்றி, அல்லாஹ்வை பற்றி மக்களிடம் சொன்னார்கள். அதன் பிறகுதான் அல்லாஹு தபாரக் தஆலா அல்லாஹ்வினுடைய பற்றி, இந்த ஈமானுடைய பற்றி மக்களிடம் சொல்வதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா எத்தனையோ நபிமார்களை அனுப்பினான். அதன் பிறகுதான் கடைசியாக அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய நபி மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்தான் அல்லாஹு தபாரக் தஆலா. அதுவும் எப்படிப்பட்ட நபி என்றால் அல்லாஹு தபாரக் தஆலாவை கூறுகிறான், நான் மட்டும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்காமல் இருந்திருந்தால் நான் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹு தபாரக் தஆலா கூறுகிறான். இப்படிப்பட்ட சிறப்பான நபியை அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய நபியாக படைத்தான். சுபஹானல்லாஹ். அதுவும் இப்படிப்பட்ட சிறப்பான நபியினுடைய உம்மத்தினராக அல்லாஹு தபாரக் தஆலா நம்மை படைத்திருக்கிறான் என்றால் இதைவிட சிறப்பு நமக்கு வேறு என்ன இருக்க வேண்டும்? அதனால்தான் இப்படிப்பட்ட நபியை நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா கொடுத்த அல்லாஹ்விற்கு இந்த உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக ஒவ்வொரு நாளும் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அழுவார்கள். இரவில் அதிகமாக தூங்க மாட்டார்கள். இரவில் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்பார்கள். அவர் எதுவும் பாவமே செய்ய மாட்டார்கள், இருந்தும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அதுவும் ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய உம்மத்தினருக்காக கண்டிப்பாக துஆ செய்வார்கள். அதுவும் தன்னுடைய தூக்கத்தை விட்டு நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுவார்கள், கண்ணீர் விடுவார்கள்.
இப்படியெல்லாம் நமக்காக துடிப்பார்கள். இப்படிப்பட்ட துடிப்பான நபியை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ கவலைப்பட்டார்கள், எவ்வளோ பாடுபட்டார்கள், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தார்கள். ஏனென்றால் இந்த ஈமானி நம்மிடத்தில் வந்து சேருவதற்காக தான் அல்லாஹு தபாரக் தஆலா இப்படிப்பட்ட நபியை நமக்காக கொடுத்தான். இந்த ஈமானை நம்மிடத்தில் வந்து சேர்க்குவதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ கஷ்டப்பட்டார்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஈமானை நம்மிடத்தில் வந்து மிக லேசாக கிடைத்திருக்கிறது. ஆனால் இதற்கு பின்னால் எவ்வளோ நபிமார்களுடைய தியாகம் இருக்கிறது. அதுவும் கடைசியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகம் எவ்வளோ இருக்கிறது. இப்படிப்பட்ட தியாகத்தை செய்துதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானை நம்மிடத்தில் வந்து சேர்த்தார்கள். அதுவும் கடைசியில் சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், தன்னுடைய கடைசி மூச்சு போகும் அந்த நேரத்தில், நான் இந்த ஈமானை உங்களிடத்தில் சேர்த்து விட்டேனா என்று. அப்போது சஹாபாக்கள் கூறுகிறார், நீங்கள் தங்களுடைய ஈமானை நம்மிடத்தில் சேர்த்து விட்டீர்கள் என்று சஹாபாக்களே கூறினார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட உழைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானை நம்மிடத்தில் வந்து சேர்க்குவதற்காக அவ்வளோ பாடுபட்டார்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டார்கள். இந்த கஷ்டத்தை பார்த்துதான் அல்லாஹு தபாரக் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தொழுகையுடைய இந்த அன்பளிப்பை கொடுத்தான். அதுவும் எவ்வளவு கொடுத்தான் இந்த அன்பளிப்பை? அல்லாஹு தபாரக் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலில் 50 கொடுத்தான். அது சந்தோஷமாக எடுத்து வந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் பிறகு வழியில் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சந்தித்தார்கள். அதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மிக சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், என்னுடைய ரப்பாகிய என்னுடைய அல்லாஹ் எனக்கு பரிசாக இந்த 50 தொழுகை கொடுத்தான் என்று மிக சந்தோஷமாக கூறுகிறார். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார், எவ்வளவு தொழுகை அல்லாஹ் தபாரக் தஆலா தங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தான்? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், 50 அல்லாஹ் தபாரக் தஆலா இந்த தொழுகை கொடுத்திருக்கிறார். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், இந்த 50 தொழுகையை உங்களுடைய உம்மத்து கண்டிப்பாக தொழாது என்று கூறுகிறார். போய் அல்லாஹ்விடம் போய் குறைத்து வாருங்கள் என்று கூறுகிறார்.
அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் செல்கிறார். யா அல்லாஹ், என்னுடைய உம்மத் இந்த 50 தொழுகை தினமும் தொழாது யா அல்லாஹ், அவர்களுக்கு மிகவும் கஷ்டமாகிவிடும், கொஞ்சம் இந்த தொழுகையை குறைத்து விடுங்கள் என்று. அப்போது அல்லாஹு தபாரக தஆலா அதை 5ஆக குறைக்கிறான். அதன் பிறகு திரும்பி 45 தொழுகையை எடுத்துக்கொண்டு திரும்பி வருகிறார். திரும்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார். திரும்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார், இப்போது எவ்வளோ தொழுகை இருக்கிறது? 45ஆக இருக்கிறது என்று ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார், இந்த 45ம் மிக அதிகம்தான், இதுவும் தொழாது என்று கூறுகிறார். உங்களுடைய உம்மத்து இந்த தொழுகையும் தொழாது என்று கூறுகிறார். அப்போது திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் செல்கிறார். இதே போல் 9 தடவை சென்று 5 ஐந்தாக குறைந்து கடைசியில் 5ஆக இருக்கிறது. அப்போது 5ஆக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் வருத்தமாக அல்லாஹ்வின் முன் நிற்கிறார். அப்போது அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறார், ஐ நபியே, நீங்க வருத்தமாக நிற்காதீர்கள், நீங்க மிகவும் வருத்தமாக இருக்காதீர்கள். உங்களுடைய உம்மத்தில் யார் தினமும் 5 வேளை தொழுகை இஹ்லாஸோடு தொழுவார்களோ நான் அவங்களுக்கு 50 தொழுகையுடைய சவாபை கொடுப்பேன் என்று அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறான். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹ் தபாரக் தஆலா நமக்கு 5ஆக கொடுத்து அந்த தொழுகையினுடைய சவாபை 50ஆக கொடுக்கிறான். இப்படிப்பட்ட ரப்பிற்கு தான் உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட தொழுகையை நாம் பேணுதலாக தொழுதால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு இந்த 5னுடைய பர்க்கத்தினால் 50ஆக கொடுப்பான் அல்லாஹு தபாரக் தஆலா. அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.